வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் வடிவழகி கபிலன். தலைப்புச் செய்திகள். ஊழலில் ஈடுபடுபவர்களுக்கு எதிரான நடவடிக்கைகளை தீவிரப்படுத்த வேண்டும் என்பதில் பிஜேபி உறுதியுடன் இருப்பதாக அக்கட்சியின் மூத்த தலைவரும் பிரதமருமான திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். குறைந்தபட்ச ஆதரவு உள்ளிட்ட கோரிக்கைகளை முன்னிறுத்தி போராட்டம் நடத்திய விவசாயிகள் மீது பிஜேபி அடக்குமுறையை கையாண்டதாக காங்கிரஸ் தலைவர் திரு மல்லிகார்ஜுன கார்கே குற்றம் சாட்டியுள்ளார். தமிழகத்தில் குடும்ப அட்டைதாரர்கள் இம்மாதத்திற்கான பாமாயில் மற்றும் துவரம் பருப்பை அடுத்த மாதம் முதல் வாரம் வரை பெற்றுக் கொள்ளலாம் என்று மாநில அரசு அறிவித்துள்ளது. தென்மேற்கு பருவமழை கேரளாவில் அடுத்த மூன்று அல்லது நான்கு நாட்களில் தொடங்கும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. சிங்கப்பூர் ஒபன் பேட்மிண்டன் போட்டி இன்று தொடங்கியது. இனி விரிவான செய்திகள். மக்களவைத் தேர்தலில் ஏழாவது மற்றும் இறுதிக்கட்ட வாக்குப்பதிவுக்கான பிரச்சாரம் நாளை மறுநாள் முடிவடைய உள்ள நிலையில் அரசியல் கட்சிகளின் தலைவர்கள் மற்றும் வேட்பாளர்கள் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர். பிஜேபி மூத்த தலைவரும் பிரதமருமான திரு நரேந்திர மோடி ஜார்க்கண்ட் மாநிலம் தும்காவில் தேர்தல் பொதுக்கூட்டத்தில் பங்கேற்று பேசினார். ஊழலில் ஈடுபடுபவர்களுக்கு எதிரான நடவடிக்கைகளை மக்களவைத் தேர்தலுக்குப் பின் தீவிரப்படுத்த பிஜேபி உறுதியுடன் இருப்பதாக அவர் தெரிவித்தார். ஜார்க்கண்ட் மாநிலத்தில் ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா, காங்கிரஸ் ஆகிய கட்சிகள் அதிக அளவில் ஊழலில் ஈடுபட்டதாக அவர் குறிப்பிட்டார். மாநில அமைச்சர்கள், அதிகாரிகள் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர்களிடமிருந்து பெருமளவிலான பணம் மத்திய புலனாய்வு அமைப்பினரின் சோதனையின்போது கிடைத்துள்ளதாக அவர் கூறினார். காங்கிரஸ் மீதும் ஜே எம் எம் கட்சி மீதும் மக்கள் அதிருப்தியில் இருப்பதாக அவர் தெரிவித்தார். ஊழல் மற்றும் பொய்யான வாக்குறுதிகளை அளிப்பதில் காங்கிரஸ் மற்றும் ஐ என் டி ஏ கூட்டணியினர் ஈடுபட்டு வருவதாக அவர் குறிப்பிட்டார். இவர்களின் பிடியிலிருந்து நாட்டை மீட்க வேண்டும் என்பதில் தங்கள் கட்சி உறுதியுடன் இருப்பதாக அவர் கூறினார். ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா தலைமையிலான கூட்டணி அரசு ஊடுருவலை தடுக்காமல் பழங்குடியின மக்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தி வருவதாகவும் திரு நரேந்திர மோடி தெரிவித்தார். பஞ்சாப் மாநிலம் அம்ரிட்சரில் இன்று செய்தியாளர்களிடம் பேசிய காங்கிரஸ் தலைவர் திரு மல்லிகார்ஜுன கார்கே, விவசாய கருவிகளுக்கு சரக்கு மற்றும் சேவை வரியிலிருந்து விலக்கு அளிக்க ஐ என் டி ஏ கூட்டணி முயற்சி மேற்கொள்ளும் என்றார். தில்லியில் தங்களது கோரிக்கைகளை முன்னிறுத்தி போராட்டம் நடத்திய விவசாயிகள் மீது பிஜேபி தலைமையிலான அரசு அடக்குமுறையை கையாண்டதாக அவர் குற்றம் சாட்டினார். பஞ்சாப் மற்றும் ஹரியானா மாநிலங்களில் சாகுபடி பரப்பு குறைவாக உள்ள பகுதிகளில் அதிக அளவு உணவு தானிய உற்பத்தி செய்து சாதனை படைக்கப்பட்டிருப்பதாக அவர் கூறினார். அவர்களின் உற்பத்திப் பொருட்களுக்கு நியாயமான குறைந்தபட்ச ஆதரவு விலையை உறுதி செய்ய அக்கட்சி தவறிவிட்டதாக அவர் குற்றம் சாட்டினார். விவசாயிகளின் விளைபொருட்களுக்கு குறைந்தபட்ச ஆதரவு விலை சட்ட ரீதியாக உறுதி செய்யப்படும் என்றும் ஏழை எளிய மக்களுக்கு பத்து கிலோ உணவு தானியம் விலையின்றி வழங்கப்படும் என்றும் அவர் தெரிவித்தார். பஞ்சாபில் போதைப் பழக்கத்திற்கு அடிமையாகியுள்ள இளைஞர்களை மீட்பதற்கு காங்கிரஸ் கூட்டணி பாடுபடும் என்றும் திரு மல்லிகார்ஜுன கார்கே தெரிவித்தார்.
கோவையில் உள்ள கொடிசியா வளாகத்தில் ராணுவ தளவாடங்கள் மற்றும் உள்நாட்டில் தயாரிக்கப்படும் பாதுகாப்புத்துறை உபகரணங்கள் தொடர்பான கண்காட்சி இன்று தொடங்கியது. நாளை வரை நடைபெறும் இந்த கண்காட்சியை பார்வையிட பொதுமக்கள் இலவசமாக அனுமதிக்கப்படுவார்கள் என்று எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
கோவை கொடிசியா வளாகத்தில் இந்திய ராணுவத்தில் பயன்படுத்தப்படும் பொருட்கள் மற்றும் ராணுவ தளவாடங்கள், உள்நாட்டில் தயாரிக்கப்படும் பாதுகாப்புத்துறை உபகரணங்கள் தொடர்பான கண்காட்சி இன்று துவங்கியுள்ளது. இந்திய ராணுவத்துறையுடன் கொடிசியா டிஃபென்ஸ் இனோவேஷன் சென்டர் மற்றும் அடல் இன்குபேஷன் மையம் ஆகியவை இணைந்து இக்கண்காட்சியை நடத்துகின்றன. நமது நாட்டில் தயாராகும் பாதுகாப்புத்துறை உபகரணங்கள் மற்றும் கண்டுபிடிப்புகளை ஊக்குவிக்கும் வகையில் இந்த கண்காட்சி நடத்தப்படுகிறது. இந்திய ராணுவ தளவாடங்கள், ராணுவ தளவாட தொழில் சார்ந்த உற்பத்தி பொருட்கள் ஆகியன இந்த கண்காட்சியில் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன. மேலும் இந்திய தரைப்படை, விமானப்படை, கப்பல் படை, தொழில்துறை, தமிழ்நாடு தொழில் முதலீட்டுக் கழகம் ஆகியவற்றுடன் இணைந்து பல்வேறு அரசு துறைகள் மற்றும் கல்வி நிறுவனங்கள் சார்பிலும் இந்த கண்காட்சியில் அரங்குகள் அமைக்கப்பட்டுள்ளன. நாளை வரை நடைபெறும் இந்த கண்காட்சியை பார்வையிட பொதுமக்கள் இலவசமாக அனுமதிக்கப்படுகின்றனர். கோயம்புத்தூரிலிருந்து ஹரிஹரன்.
நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை. தமிழகத்தில் பொது விநியோக திட்ட குடும்ப அட்டைதாரர்கள் இம்மாதத்திற்கான பாமாயில் மற்றும் துவரம் பருப்பை அடுத்த மாதம் முதல் வாரம் வரை பெற்றுக் கொள்ளலாம் என மாநில உணவுப் பொருள் வழங்கல் துறை தெரிவித்துள்ளது. குடும்ப அட்டைதாரர்களின் நலனை கருத்தில் கொண்டு இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக மாநில அரசின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது. குடும்ப அட்டைகளுக்கான இம்மாத ஒதுக்கீட்டிற்கான அனைத்துப் பொருட்களும் மாத இறுதிக்குள் கிடைப்பதற்கான அனைத்து நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்டுள்ளதாகவும் அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தேர்தல் நடத்தை விதிகள் காரணமாக பாமாயில் மற்றும் துவரம் பருப்புக்கான ஒப்பந்த புள்ளிகள் மீதான முடிவுகளை மேற்கொண்டு இவற்றை கொள்முதல் செய்வதில் காலதாமதம் ஏற்பட்டதால் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக அந்த செய்திக்குறிப்பில் கூறப்பட்டுள்ளது. தென்மேற்கு பருவமழை கேரளாவில் அடுத்த மூன்று நான்கு நாட்களில் தொடங்குவதற்கான சாத்தியக்கூறுகள் தென்படுவதாக சென்னை வானிலை ஆய்வு மைய இயக்குநர் திரு செந்தாமரை கண்ணன் தெரிவித்துள்ளார். எமது செய்தியாளரிடம் பேசிய அவர், தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் அடுத்த மூன்று நாட்களில் ஓரிரு இடங்களில் மிதமான மழை பெய்ய வாய்ப்பு இருப்பதாகவும் கூறினார்.
தென்மேற்கு பருவமழை அடுத்த மூன்று நான்கு நாட்களில் கேரளாவில் துவங்குவதற்கான சாத்தியக்கூறு உள்ளது. தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் அடுத்த மூன்று நாட்களுக்கு ஓரிரு இடங்களில் லேசானது முதல் மிதமான வரை மழைக்கு வாய்ப்புள்ளது.
இருப்பினும் தமிழகத்தில் அடுத்த மூன்று நாட்களுக்கு ஓரிரு இடங்களில் வெப்பம் இயல்பை விட சற்று அதிகரித்து காணப்படும் என்றும் அவர் தெரிவித்தார்.
அதிகபட்ச வெப்பநிலை அடுத்து வரும் மூன்று நாட்களில் படிப்படியாக இரண்டு முதல் மூன்று டிகிரி செல்சியஸ் அளவுக்கு அதிகரிக்கவும் ஓரிரு இடங்களில் இயல்பை விட சற்று அதிகரித்தும் காணப்படலாம். சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளை பொறுத்தவரை அதிகபட்ச வெப்பநிலை நாற்பது முதல் நாற்பத்தி ஓரு டிகிரி செல்சியஸ் அளவில் இருக்கக்கூடும்.
வங்கக்கடல் மற்றும் தெற்கு கேரள கடலோரப் பகுதிகளில் அடுத்த நான்கு நாட்களுக்கு சூறாவளி காற்று வீசக்கூடும் என்பதால் மீனவர்கள் இப்பகுதிகளில் மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என்றும் திரு செந்தாமரைக்கண்ணன் அறிவுறுத்தினார்.
மீனவர்களுக்கான எச்சரிக்கையை பொறுத்தவரை அடுத்த நான்கு நாட்களுக்கு தெற்கு கேரள கடலோர பகுதிகள், மன்னார் வளைகுடா பகுதிகள், குமரி கடற்பகுதிகள் மற்றும் தமிழக கடலோர பகுதிகள், வடக்கு ஆந்திர கடலோர பகுதிகள் மற்றும் அதனை ஒட்டிய மத்திய வங்கக்கடற் பகுதிகளில் சூறாவளி காற்று வீச வாய்ப்புள்ளதால் மேற்கண்ட நாட்களில் மீனவர்கள் இப்பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறார்கள்.
இதனிடையே கன்னியாகுமரி மாவட்டத்தில் பெய்து வரும் தொடர் மழை காரணமாக அணைகளின் நீர்மட்டம் உயர்ந்து வருகிறது. நாற்பத்தி எட்டு அடி கொள்ளளவு கொண்ட பேச்சிப்பாறை அணையில் நீர்மட்டம் நாற்பத்தைந்து அடிக்கும் கூடுதலாக உள்ளது. தொடர் மழை காரணமாக பரளியாறு, தாமிரபரணி ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. குழித்துறை தாமிரபரணி ஆற்றின் தரைப்பாலத்தை தண்ணீர் மூழ்கடித்துச் செல்வதால் அப்பகுதியில் தொடர்ந்து பத்தாவது நாளாக போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளது. திருநெல்வேலி மாவட்டத்தில் மழை குறைந்துள்ளதை அடுத்து மணிமுத்தாறு அருவியில் குளிப்பதற்கும் மாஞ்சோலை சூழல் சுற்றுலா செல்வதற்கும் மாவட்ட நிர்வாகம் அனுமதி அளித்துள்ளது. மாவட்டச் செய்திகள். கரூர் மாவட்டத்தில் வேளாண் பணிகளுக்கு ட்ரோன் மூலம் மருந்து தெளிக்கும் பணியினை ஆட்சியர் திரு தங்கவேல் இன்று நேரில் பார்வையிட்டார். சிவகங்கை மாவட்டத்தில் குழந்தைகளுக்கு எதிரான பாலியல் குற்றங்களில் ஈடுபடுவோர் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று ஆட்சியர் திருமதி ஆஷா அஜித் எச்சரித்துள்ளார். விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூர் மேகமலை சரணாலயத்தில் புலிகள் கணக்கெடுக்கும் பணி இன்று தொடங்கியது. திண்டுக்கல் மாவட்டம் பழனிமலை அடிவாரப் பகுதிகளில் உள்ள ஆக்கிரமிப்பு கடைகளை நீதிமன்ற உத்தரவின்படி நகராட்சி அதிகாரிகள் இன்று அகற்றினர். மயிலாடுதுறையை அடுத்த தருமபுரம் ஆதீனத்தின் பட்டண பிரவேச விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான தேரோட்டம் இன்று நடைபெற்றது. திருப்பூர் மாவட்டம் பெருமாநல்லூர் அருகே இருநூற்று முப்பத்தொன்பது மூட்டைகளிலிருந்து ஆயிரத்து அறுநூற்று ஐம்பத்து எட்டு கிலோ போதைப் பொருளை காவல்துறையினர் கைப்பற்றியுள்ளனர். இது தொடர்பாக ஏழு பேரை காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். தென்காசி மாவட்டம் குற்றால மலைப்பகுதிகளில் மழை வெள்ளம் ஏற்படும்போது முன்னெச்சரிக்கையாக தகவல் தெரிவிக்க வனத்துறையினர் ஈடுபடுத்தப்படுவார்கள் என்று மாவட்ட நிர்வாகம் தெரிவித்துள்ளது. விளையாட்டுச் செய்திகள். சிங்கப்பூர் ஒபன் பேட்மிண்டன் போட்டி இன்று தொடங்கியது. இப்போட்டியில் இந்தியாவின் முன்னணி வீரர்களான லக்ஷயா சென், ஸ்ரீகாந்த், பி வி சிந்து உள்ளிட்டோர் பங்கேற்கின்றனர். இன்று நடைபெற்ற முதல் சுற்று ஒற்றையர் பிரிவு ஆட்டங்களில் இந்தியாவின் பிரியன்ஷு ரஜாவத், அகர்ஷி காஷ்யப் ஆகியோர் தோல்வியடைந்தனர். இரட்டையர் பிரிவில் ரங்கி ரெட்டி சிராக் ஷெட்டி இணை, ருதபர்ண பாண்டா ஸ்வேதபர்ண பாண்டா இணை மற்றும் ஆஷித் சூர்யா அம்ருதா பிரமுதேஷ் இணைகள் தோல்வியடைந்தன. அடுத்த மாதம் இரண்டாம் தேதி வரை இப்போட்டி நடைபெறுகிறது. தென்கொரியாவின் சாங்வோனில் நடைபெற்று வரும் சர்வதேச மகளிர் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் ஸ்ரீவல்லி ராஷ்மிகா காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளார். இன்று நடைபெற்ற மகளிர் ஒற்றையர் பிரிவு முதல் சுற்று ஆட்டத்தில் அவர் ஏழு ஆறு, ஆறு இரண்டு என்ற செட் கணக்கில் தைவான் வீராங்கனையை வென்றார். மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
ஊழலில் ஈடுபடுபவர்களுக்கு எதிரான நடவடிக்கைகளை தீவிரப்படுத்த வேண்டும் என்பதில் பிஜேபி உறுதியுடன் இருப்பதாக அக்கட்சியின் மூத்த தலைவரும் பிரதமருமான திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். குறைந்தபட்ச ஆதரவு உள்ளிட்ட கோரிக்கைகளை முன்னிறுத்தி போராட்டம் நடத்திய விவசாயிகள் மீது பிஜேபி அடக்குமுறையை கையாண்டதாக காங்கிரஸ் தலைவர் திரு மல்லிகார்ஜுன கார்கே குற்றம் சாட்டியுள்ளார். தமிழகத்தில் குடும்ப அட்டைதாரர்கள் இம்மாதத்திற்கான பாமாயில் மற்றும் துவரம் பருப்பை அடுத்த மாதம் முதல் வாரம் வரை பெற்றுக் கொள்ளலாம் என்று மாநில அரசு அறிவித்துள்ளது. தென்மேற்கு பருவமழை கேரளாவில் அடுத்த மூன்று அல்லது நான்கு நாட்களில் தொடங்கும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. சிங்கப்பூர் ஒபன் பேட்மிண்டன் போட்டி இன்று தொடங்கியது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.